தேசிய தகவல் தொழில்நுட்ப மையத்தில் ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க. என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒன்றிய அரசின் மின்னணு தகவல் தொழில்நுட்பத்துறையின் கீழ் செயல்படக்கூடிய தேசிய தகவல் தொழில்நுட்ப மையத்தில் சயின்டிஸ்ட் உட்பட ஐநூற்றி தொண்ணூற்றி நான்கு காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. பிஇ, எம்எஸ்சி, எம்சிஏ போன்றவர்கள் விண்ணப்பிக்க. பணியிட விவரத்தை பொறுத்த வரைக்கும் சயின்டிஸ்ட் பி கிரேட் எழுபத்தி ஓரு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று சயின்டிபிக் ஆஃபீஸர் இன்ஜினியர் எஸ்பி நூற்றி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. சயின்டிபிக் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் முன்னூற்றி இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இந்த மூன்று பிரிவுகளுக்குமே ரிசர்வேஷன் கொடுக்கப்பட்டுள்ளது. அதை தான் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் முப்பது வயதிற்குள் இருப்பவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் பிஇ பிடெக் முடித்தவர்கள் மற்றும் எம்சிஏ எம்எஸ்சி முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதையும் நம்ம இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கோம். வயது வரம்புல எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு ஐந்து ஆண்டுகள் தளர்வும், ஓபிசி பிரிவினருக்கு மூன்று ஆண்டுகள் தளர்வும் வழங்கப்பட்டிருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு பத்தாண்டு தளர்வு வழங்கப்பட்டுள்ளது. தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்ப கட்டணம் எட்நூறு ரூபாய் செலுத்த வேண்டும். எஸ்சி எஸ்சி மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பெண்களுக்கு விண்ணப்ப கட்டணம் கிடையாது. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் Calicut dot N I E L dot in என்ற இணைய